நாம் எல்லாவற்றையும் வெற்றி பெற்று வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து இவ்வுலக வாழ்க்கையிலும் நித்திய ஜீவனையும் சென்றடையலாம். வாழ்க்கையின் வெற்றி என்பது நித்திய ஜீவனை அடைவதை தவிர இவ்வுலகத்தின் சாதனைகள் அல்ல. சுகபோகமாய் வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கையே அல்ல. பரலோகத்திற்கும் அப்படிப்பட்டவர்களுக்கும் சம்பந்தமும் அல்ல. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 40ஆம் அதிகாரம். நம்முடைய பிதாவாகிய தேவன் கர்த்தர் யோபையாவுடன் பேசுகிறார். அவர் பெருங்காற்றிலிருந்து யோபையாவுடன் பேசுகிறார். அப்படி கர்த்தர் சில வார்த்தைகளை கேட்கிறார். தேவன் பேரில் குற்றம் சுமத்துகிறவன் யார்? அவன் இதற்கு பதில் சொல்ல கடவன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சர்வ வல்லவரோடே வழக்காடி அவருக்கு புத்தி சொல்லிக் கொடுக்கிறவன் யார்? சர்வ வல்லமையுள்ள தேவனோடு வழக்காடி நீர் செய்தது குற்றம் என்று சொல்லி அவருக்கு புத்தி சொல்லி கொடுக்கக்கூடியவன் யார்? யாருக்கு அந்த தகுதி இருக்கிறது? யாருக்கும் கிடையாது. சர்வ வல்லமையுள்ள தேவன், அவரிடத்தில் குற்றம் கண்டுபிடிக்க முடியாது. அவர் குற்றம் செய்கிறவர் அல்ல. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலேயும் நம் வாழ்க்கையில் நம்முடைய வேதனைகள் பெருகி இருக்கிறது என்பதற்காக மிகப்பெரிய பாவமாகிய கர்த்தரை குற்றப்படுத்துகிற பாவத்தை செய்துவிடக் கூடாது. மகா கொடிய பாவம். கர்த்தருக்கு பயந்து நடக்க வேண்டும். கர்த்தரை கனப்படுத்த வேண்டும். அவருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். எந்த சூழ்நிலை வந்தாலும், மரணமே வந்தாலும், கொல்லப்படும் நிலை வந்தாலும் கர்த்தரிடத்தில் குற்றம் சுமத்தக்கூடாது. சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை போல அவர்கள் கர்த்தர் எங்களை காப்பாற்றினாலும் காப்பாற்றட்டும், இல்லாவிட்டாலும் அவரே எங்கள் தேவன் என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ வேண்டும். தானியேல் ஐயாவை போல பரிசுத்தவான்கள், நம் வேதகால பரிசுத்தவான்களின் வாழ்க்கையை முன்னுதாரணமாக வைத்து நாம் அப்படியாக இருக்க வேண்டும். எந்த நேரத்திலும் கர்த்தரை குற்றப்படுத்த கர்த்தர் கேட்கிறார், பதில் சொல்லு யோபே என்று சொல்லுகிறார். அதற்கு யோபு, கர்த்தாவே, நான் நீசன், நான் மிகவும் சிறியவன், எளியவன், நான் ஒன்றும் இல்லாதவன் என்று பொருள் வருகிறது. நான் நீசன், இரண்டொரு தரம் உம்மிடம் பேசினேன், உமக்கு பதில் பேசினேன். இனி நான் உம்மிடத்தில் பேசாமலும் என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்ளுகிறேன். நான் எளியவன், நான் சிறியவன், அறியாமையினால் இரண்டொரு தரம் உம்மிடத்தில் நான் பேசிவிட்டேன். இனி நான் பேச மாட்டேன், அடங்கி நடக்கிறேன், நான் கீழ்ப்படுகிறேன் என்று தன்னை தாழ்த்தி கர்த்தரிடத்தில் நான் என் வாயை பொத்திக் கொள்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்பொழுது கர்த்தர், நீ புருஷனை போல் இடை கட்டிக்கொள் என்றால் நீ பலப்பட, எழும்பினில் தைரியமாய் இரு, எனக்கு பதில் சொல் என்று சொல்லி மீண்டும் சில விஷயங்களை கேட்கிறார்.
நீ என் நியாயத்தை அவமாக்குவாயோ என்று கேட்கிறார். அதாவது நான் செய்த நியாயத்தை நீ அது இல்லை, அது தவறு என்று நீ நிரூபிப்பாயா, நீ அவமாக்குவாயா, அப்படி இல்லை என்று சொல்வாயா என்று கேட்கிறார். நீ உன்னை நீதிமானாக்குவதற்காக என் பேரில் நீ குற்றம் சுமத்துவாயா? நீ நீதிமான் என்று சொல்வதற்காக, நிரூபிப்பதற்காக என் மேல் குற்றப்படுத்துகிறாயா? கர்த்தர் என்னை தவறு செய்யாமல் என்னை தண்டித்து விட்டார் என்று சொன்னால் என்ன பொருள்? நான் ஒரு குற்றமும் செய்யவில்லை, கர்த்தர் என்னை தண்டித்தார் என்று யோபையா சொல்லுகிறார். அப்படி சொன்னால் என்ன பொருள்? கர்த்தர் குற்றவாளி என்று அர்த்தம் அல்லவா? ஒரு நீதிமானை கர்த்தர் குற்றப்படுத்தி இருக்கிறார், குற்றம் இல்லாதவனை தண்டித்தார் என்றால் அவருடைய நீதிக்கு அது இழுக்கு. அப்படி சொல்லக்கூடாது அல்லவா? நீ ஏன் அப்படி சொன்னாய்? அப்படி என்றால் நீ உன்னை நீதிமானாக்குவதற்காக என் மேல் குற்றம் சுமத்துவாயா என்று கேட்கிறார். நீ எனக்கு சரிக்கு சரி வருகிறாயா என்ற பொருளில் அவர் கேட்கிறார். கர்த்தரை போல சத்தமிட உன்னால் முடியுமா? அவருடைய கரத்தின் வல்லமை போல உனக்கு வல்லமை இருக்கிறதா என்று கேட்கிறார். அவரை போல நீ பலசாலியா? அவரை போல நீ சத்தமிடுவாயா? அவருக்கு சரிக்கு சரியாக நின்று பேசுகிறாய், நீ எப்படி பேசுவாய் என்று இந்த தொனியில் கேட்கிறார். இப்படியெல்லாம் கேட்டுவிட்டு சொல்லுகிறார், கர்த்தருடைய அன்பு எப்படிப்பட்டது? அவர் சொல்லுகிறார், நீ உன்னை முக்கியத்தாலும் மகத்துவத்தாலும் இடை கட்டிக்கொள், எழுந்திரு, பலப்படு, சந்தோஷமாயிரு, நல் வாழ்க்கை வாழ வேண்டும், எழும்பு என்று உற்சாகப்படுத்த தொடங்குகிறார் கர்த்தர் யோபையாவை. மகிமையையும் கனத்தையும் தரித்து கொண்டு, நீ உன் மகிமையையும் கனத்தையும் தரித்து கொண்டு, நீ கீழே விழுந்து அவமானப்பட்டு நொந்து வேதனைப்பட்டு கிடந்தது போதும், எழும்பிரு, இனி நல்வாழ்க்கை உனக்கு வந்தது. நீ உன் கோபத்தின் உக்கிரத்தை எல்லாம் வீசி, உன்னுடைய கோபம் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அது எல்லாம் கொட்டி, திமிராக அகந்தையாக நடந்தவர்களை, பெருமை கொண்டு அலைந்தவர்களை நீ தூக்கி எறிந்து போடு என்று யோபையாவுக்கு கர்த்தர் சொல்லுகிறார். அவர்களை எல்லாம் தேடி பார்த்து தாழ்த்து, அவர்களை தாழ்த்தி விடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்பொழுது ஒரு காரியத்தை நாம் இங்கு சற்று கவனித்து பார்க்க வேண்டும். யோபையா ஆரம்பத்தில் முதல் அதிகாரத்தை படிக்கும்போது உயர்ந்த நிலையில் இருக்கிறார், அவர் தாழ்த்தப்படுகிறார். இப்பொழுதோ கடைசியில் இப்பொழுது கர்த்தர் வந்து பேசும்போது அவர் என்ன சொல்லுகிறார்? நீ எழும்பி அகந்தையானவர்களை எல்லாம் தாழ்த்தி விட்டு நீ மீண்டும் உயர்ந்து நில் என்று சொல்லுகிறார். இந்த சோதனையை அவர் சகித்ததின் நிமித்தம் அவர் தவறு செய்து இந்த தண்டனை அனுபவிக்கவில்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக, கர்த்தருக்கு ஊழியம் செய்யும்படியாக இந்த கஷ்டத்தை கர்த்தர் அவர் மேல் வைத்தார். இதுவே உண்மையான கர்த்தருடைய சிலுவையை சுமப்பது. கர்த்தர் விரும்பின விருப்பத்தை, ஒரு துன்பத்தை சுமப்பதுதான் சிலுவை சுமப்பது.
உண்மையான கிறிஸ்தவர்களின் அழகே அதுதான். அதுதான் அவர்களுக்கு மேன்மை. சிலுவை சுமப்பதே கிறிஸ்தவர்களின் மேன்மை. சிலுவை என்பது துன்பம். துன்பத்தையும் துயரத்தையும் கர்த்தருக்காக நாம் சுமக்கும் பொழுதுதான் அதற்கு பெயர்தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. சிலுவை இல்லாத வாழ்க்கை அது கிறிஸ்தவ வாழ்க்கையே அல்ல. சுகபோகமாய் வாழ்கிற வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கையே அல்ல. பரலோகத்திற்கும் அப்படிப்பட்டவர்களுக்கும் சம்பந்தமும் அல்ல. ஒரு துளியும் சம்பந்தம் இருக்காது. அதை புரிந்து கொள்வோம். நீதியின் பாதையில் நடக்கும் போது கர்த்தர் சில துன்பங்களை கொடுப்பார். அதை நாம் சகித்து வாழும் போதே எல்லா மனிதர்களுக்கும் உள்ள கடமை இது. ஒருவருக்கு மட்டுமல்ல, ஒரு யோபு மட்டுமல்ல, வேதகால பரிசுத்தவான்கள் எல்லோரையும் எடுத்து பார்த்தாலும் அவர்கள் துன்பத்தின் பாதையில் கடந்து சென்றே இருக்கிறார்கள். யாரும் சுகபோகமாக வாழ்ந்த பரிசுத்தவான் வேதத்தில் ஒருவரும் இல்லை, எப்படிப்பட்டவர்களும் இல்லை. எல்லோரும் துன்பத்தின் பாதையிலும் துயரத்தையும் அனுபவித்தே கர்த்தரிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். கடைசியில் தங்கள் ஜீவனை கொடுத்தவரும் பலர் உண்டு. ஒருவேளை சுகபோகமாக வாழ்ந்து கொண்டு இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கிறிஸ்தவர்கள் அல்ல என்பதே சத்தியமான உண்மை. அதை நன்றாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வேதத்தில் இந்த வேத பகுதி அதை நமக்கு மிக தெளிவாக காட்டுகிறது. உத்தமனாய் இருந்தும் கர்த்தருடைய நாமத்தின் நிமித்தம் அவர் துன்பத்தை ஏற்றுக்கொண்டார். அதற்கு விளைவாக கர்த்தர் இரண்டத்தனை பலனை அவருக்கு கொடுக்க போகிறார். அதை தான் நாம் இப்பொழுது தியானித்து வருகிறோம். கர்த்தர் இப்பொழுது யோபையாவை நோக்கி சொல்லுகிறார், அகந்தையானவர்களை எல்லாம் நீ தாழ்த்தி போடு, எழும்பு யோபு என்று சொல்லுகிறார். கர்த்தருடைய வார்த்தை வந்தது. யோபு மீண்டும் உயர்த்தப்பட போகிறார். அதிலும் முன்னை விட இன்னும் அதிகமாய், இன்னும் இரண்டத்தனையாய் அவர் மேன்மையாய் உயர்த்தப்பட போகிறார். யோபு ஐயாவை துன்மார்க்கர் மேலும் பெருமையுள்ளவர்கள் மேலும் அதிகாரம் செலுத்தும்படி கர்த்தரே கட்டளை கொடுக்கிறார். இந்த இடத்தில் மீண்டும் யோபு ஐயா எழும்புகிறார், புதிய யோபுவாக. துன்மார்க்கரை புழுதியிலே புதைத்து அந்தரங்கத்திலே அவர்கள் முகங்களை கட்டி போடு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதாவது அவர்களை எல்லாம் மேற்கொண்டு எழும்பி அவர்களுக்கு மேலாக நீ உயர்த்தப்பட வேண்டும். உயர்ந்து நில், எழும்பி நில், நான் உன்னை உயர்த்தப் போகிறேன் என்ற பொருளில் கர்த்தர் சொல்லுகிறார். அப்பொழுது உன் வலது கை உன்னை உயர்த்தும், உன்னை ரட்சிப்பை உண்டு பண்ணும் உனக்கு என்று நான் உன்னை புகழுவேன். நீ எழும்பி உன்மேல் திமிராக அகம்பாகமாக உன்னை கஷ்டப்படுத்தின தீயவர்களை எழும்பி எதிர்த்து நில் என்று சொல்லுகிறார். கர்த்தர் இந்த காரியத்தையும் செய்கிறார். எல்லோருக்கும் கீழாக நம்மை தாழ்த்தி நொறுக்கி ஒடுக்கி கீழே தள்ளிவிட்டு பின்பு அவர்கள் மேல் எல்லோர் மேலும் நம்மை உயர்த்தி அவர்களை மேற்கொள்ளும்படி, அவர்களை யுத்தம் செய்து அவர்களை ஜெயித்து நாம் உயர்ந்து வரும்படி கர்த்தர் செய்வார். அவர்களோடு போராட விடுவார் நம்மை.
எழும்பு, அவர்களை நீ வெற்றி கொள், நீதான் வெற்றி பெற வேண்டும் என்று கூட இருந்து கர்த்தர் நம்மை வழி நடத்துவார், நமக்கு உதவி செய்வார். ஆனால் நம்மை எதிர்த்தவர்களை நாமே யுத்தம் செய்து அவர்களை மேற்கொண்டு வெற்றி பெற்று மேலே எழும்ப வேண்டும் என்பது கர்த்தருடைய சித்தமாயிருக்கிறது. எவர்கள் உன்னை தாழ்த்தினார்களோ அவர்களை எல்லாம் நீ வெற்றி பெற்று அவர்களோடு யுத்தம் செய்து மேற்கொண்டு வா என்று சொல்வார். கர்த்தர் மகா பெரியவர், அவர் சர்வ வல்லமை உள்ளவர். நாமும் அப்படி வல்லமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதும் கர்த்தருடைய சித்தமே. நாம் நல்லவர்களாக மட்டுமல்ல, வல்லவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதே கர்த்தருடைய சித்தம். அதையும் புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் வஞ்சகமான வழிகளில் சூழ்ச்சி செய்து வல்லமையாய் இருப்பதல்ல, நீதியின்படி நேர்மையாக நியாயமாக நடந்து நாம் வல்லமையாய் தைரியமாய் எதிர்த்து நிற்க வேண்டும். யாருக்கும் பயப்படாமல் வாழ வேண்டும் என்பதே தேவ சித்தமாய் இருக்கிறது. புரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுதும் பிகமேத்தை நீ நினைத்து பார். அது மாட்டை போல புல்லை தின்னும். அதன் பெலன் அதன் இடுப்பின் மேலும் அதன் நரம்புகளிலும் இருக்கிறது என்று சொல்கிறார். பிகமேத் என்பது ஒரு மிருகம் என்று அது புல்லை தின்னும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதற்கு இன்னொரு பொருளும் உண்டு. இந்த ஒரு பொல்லாத ஆவியை குறிக்கிறது. இந்த ஆவியானது யோபு ஐயாவை துன்பப்படுத்தின, இவ்வளவு பாடுகளையும் செய்ய வைத்த, அதாவது கர்த்தரை தூஷிக்க வைக்க வேண்டும் என்ற தூஷணத்தின் ஆவிதான் யோபையாவின் மேல் ஆளுகை செய்தது, துன்பப்படுத்தியது. அந்த தூஷணத்தின் குணம் உடையது எது என்று வெளிப்படுத்தலில் சொல்லப்பட்டிருக்கிறது. அது அந்தி கிறிஸ்துவின் ஆவி. அதுதான் பரிசுத்தவான்களை, பரலோகத்தில் இருப்பவர்களை தூஷித்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது, வெளிப்படுத்தலில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவியை, அந்த ஆவியை தான் பிகெமோத் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று ஒரு பொருளும் நாம் கொள்ளலாம். அதன் இடுப்பு நரம்புகள் பின்னிக் கொண்டிருக்கிறது பிகெமோத்திற்கு. அது தன் வாலை நீட்டுகிறதாம், நீளமாக நீட்டுகிறதாம், கேதுரு மரத்தை போல நீட்டுகிறது அதன் வாலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உருவ அமைப்பை சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை வைத்து பார்க்கும் பொழுது இது வலு சர்ப்பத்தை போன்ற தோற்றம் உடையதாக தோன்றுகிறது. அதாவது அதன் எலும்புகள் வெண்கலத்தை போலும் அஸ்திகள் இரும்பை போலவும் இருக்கிறதா. அது தேவனுடைய கிரியைகளில் பிரதானமான ஒரு கிரியை. அதை படைத்தவர் அதற்கு ஒரு பட்டயத்தையும் கொடுத்திருக்கிறார். அது மலைகளில் மேய்ந்து திரியும். அது நிழலுள்ள செடிகளின் மறைவிலும் புதர்களிலும் சேற்றிலும் மறைந்து கொள்ளும். அது படுத்து கிடக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
அது குளிர்ச்சியான இடங்களில், அதாவது செடிகள், அலரி செடிகள், நீர் அதிகம் இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கிற குளிர்ச்சியான இலை தழைகளுக்குள் அது படுத்து கொள்ளும். அப்படிப்பட்ட குணமுடைய பிகமோத் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு நதியே புரண்டு வந்தாலும் அது பயப்படாது. யோர்தான் நதி அளவுக்கு தண்ணீர் அதன் முகத்தில் வீசினாலும் அது பயப்படாமல் அப்படியே இருக்குமாக. அதன் மூக்கை குத்துபவன் யார்? அதனுடைய வல்லமை அப்படிப்பட்டதாய் இருக்கிறது என்று கர்த்தர் கேட்கிறார். பிகோமத்தை போல பார்த்தாயா, நான் எப்படி படைத்து வைத்திருக்கிறேன் என்று ஒரு மிருகத்தை சொல்லுகிறார். இந்த மிருகமானது காடுகளில் திரியும், இலைத்தழைகளை சாப்பிடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பொல்லாத ஆவிகளும் கடலில் ஆளுகை செய்கிற ஆவிகள் உண்டு, மண்ணில் ஆளுகை செய்கிற ஆவி உண்டு, பூமியின் அடியில் ஆளுகை செய்கிற ஆவிகள் உண்டு. இப்படி பலவிதமான ஆவிகள் உண்டு. எந்த பொல்லாத ஆவிகளாய் இருந்தாலும் அவைகளை எதிர்த்து யுத்தம் செய்து போராட வேண்டியது நம்முடைய கடமை. நாம் பாவம் செய்யும் பொழுதும் அந்த பொல்லாத ஆவிகள் நம்மை தாக்கக்கூடும். அதனால் நாம் பரிசுத்தமாய் வாழ்ந்து அதை வெற்றி பெற வேண்டும். அப்படி நாம் பரிசுத்தமாய் வாழும் போதும் பொல்லாத ஆவிகள் நம்மை சோதிக்க வரும், நமக்கு துன்பப்படுத்த வரும். யோபையாவுக்கு வந்தது போல எது நடந்தாலும் கர்த்தர் அறியாமல் நமக்கு எதுவும் நடக்காது. கர்த்தர் சர்வ வல்லமை உள்ளவர். அவர் வழிகளில் நடந்து அவர் சொல்வதை கேட்டு நடந்தால் நமக்கு எந்த தீங்கும் எப்பொழுதும் நேரிடாது. நாம் எல்லாவற்றையும் வெற்றி பெற்று வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ்ந்து இவ்வுலக வாழ்க்கையிலும் நித்திய ஜீவனையும் சென்றடையலாம். வாழ்க்கையின் வெற்றி என்பது நித்திய ஜீவனை அடைவதை தவிர இவ்வுலகத்தின் சாதனைகள் அல்ல. இதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.